ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி முதல் நாள் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளைக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை புரட்டாசி முதல் நாள் பிறக்க இருக்கிறது. இந்த நாளில் ஏகாதசி திதியும் வந்து சேர்ந்து இருக்கிறதால தான் அதி சிறப்புன்னு சொல்லலாம். இந்த ஏகாதசிக்கு வந்து இந்திரா ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருந்தால் நாம செய்த பாவங்கள் தீரும், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் தீரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. புரட்டாசி முதல் நாளிலே இத்தனை அற்புதமிக்க ஏகாதசி திதி வந்திருப்பது மிக மிக அரிது. ஆகவே வந்து இந்த நாளில் வந்து பெருமாள் வழிபாடு செய்வதை யாருமே தவற விடக்கூடாது. சரி, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வந்து எல்லாராலையும் இந்த விரதத்தை அவ்வளவு எளிதில் வந்து மேற்கொள்ள முடியாது. வேலை வந்து பளு குறைவாக இருப்பவர்கள், ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாட்டை விரதம் இருந்து வந்து செய்வாங்க. வேலைக்கு செல்றவங்க, வீட்டில் வந்து வேலை சுமை அதிகமாக இருக்கிறவங்களால இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியாது. நான் ஒரு நாள் வந்து விரதம் இருந்தால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த ஒரு பலனை பெற வேணும்னு சொன்னால் நாளைய தினம் விரதத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு வந்து காலை வேலையில் வந்து எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நாளைய தினம் முடிந்தால் எதுவுமே சாப்பிடாமல் விரதத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் சென்றதுக்கு பிறகு பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்து பெருமாள் துளசி தீர்த்தத்தை மட்டும் வாங்கி பருகித்து விரதத்தை வந்து துவங்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்து முதல் முதல்ல சாப்பிடக்கூடிய தீர்த்தம் பெருமாள் தீர்த்தமாக தான் இருக்கணும். பெருமாள் கோவிலில் வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற ஒரு நாமத்தை மட்டும் நீங்கள் உச்சரிக்கணும். நாளைக்கு வந்து எத்தனை முறை வந்து நீங்கள் கோவிந்தா நாமத்தை உச்சரிக்கிறீங்களோ அத்தனை எளிதில் வந்து உங்களுக்கு பெருமாளின் பாதத்தில் உங்களுக்கு சீக்கிரம் வந்து இடம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விரதம் இருந்து காலை வந்து இந்த நாள் வழிபாட்டை துவங்கணும். பிறகு வந்து மாலை ஆறு மணி அளவில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் பெருமாளுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் அல்லது வெண் பொங்கலை வந்து நெய்வேத்தியமாக செய்து வச்சுட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி குடும்பத்தோடு வழிபாட்டை வந்து செய்யணும். பெருமாளுக்கு வைத்த நெய்வேத்தியத்தை வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் மாலை ஆறு மணி அளவில் வந்து விரதத்தை வந்து முடிச்சு கொள்ளலாம். நாளைய தினம் இந்த ஏகாதசி விரதமும் அடங்கும், வந்து புரட்டாசி மாதம் முதல் நாள் விரதமும் அடங்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மேல் சொன்ன வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்கள். புரட்டாசி முதல் நாள் வந்து பெருமாளிடம் வந்து நீங்கள் வைத்த வேண்டுதல் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள வந்து நிறைவேறும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.